இன்ப ஒரு அகாடமி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. அது பயங்கரமா போயிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். வாழ்த்துக்கள் உங்களுக்கு நண்பரே.
தூக்கிட்டு வாங்க தூத்துக்குடிக்கு, உங்களுக்காக நான் வெயிட் பண்றேன்னு போட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் அவரோட கமெண்ட் படி அமைதா அப்படிங்கிறதா.
ஸோ அதே மாதிரி எம்என்சிசி தூத்துக்குடி டீமோட பிரதாப்பை பத்தி சொல்லணும்னா ஒரு கலந்துட்டாரு.
T seven sports bullet balls ரொம்ப நன்றி.
அது மட்டும் இல்லாம எக்கச்சக்க சிறப்பு பரிசு. ஸோ பேட் ஸ்பான்சராக இருக்கட்டும், கப்பு வெல் பிளேடு, குவாலிட்டியான ஹிட்டுங்க. கவர்ஸ்ல நல்ல கான்ஃபிடன்ட் கொடுக்கும். இது பயங்கரமா ஆடி இருக்காரு, நல்ல துவக்கத்தை கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் TAMIL பேட்ல இருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் அப்படி தான் இருக்கணும். நல்ல ஒயில் எனக்கு வெளியே இழுத்து போட்ட பந்து ஒரு மாதிரி ஏறி போய் ஆடி இருக்காரு. நல்ல கனெக்ஷன் பாட்டம் ஆஃப் பேட்ல இருந்த காரணம் அது ஆற மாதிரி இருக்கு. TAMIL you rocking அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
கேமராமேன் நாலுல ஒன்று அம்பேர் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணிருங்க.
ஷாட் அகைன், மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எங்கெங்க போகுது, கேமராமேன் எல்லாம் தாண்டிருச்சு அப்படின்னு சொல்லலாம்.
கேமரா
தொலை தூரம் சென்ற பந்து தொலைந்து விட்டது அந்த ரோட்டை தாண்டி. நல்ல ஷாட் வர விட்டு அடிச்சாரு. அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் கிளியர் ஆகலன்னு நினைக்கிறேன். அங்க ஃபீல்டர் பாலுக்கு வர முடியல. வேற மாதிரி ஆடிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். TAMIL எங்கும் TAMIL எதிலும் TAMIL அப்படின்னு சொல்லலாம். T shirt number double zero.
டீமா செட் பண்ண முரளி அண்ணனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு டிஎன் கிரிக்கெட் ரொம்ப நேரமா கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல சூப்பரான ஒரு யூடியூப் சேனல் தமிழகம் எங்கும் வலம் வரக்கூடிய
ஷாட் அகைன், மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேற லெவல் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க இன்பா. அதை விட கண்டிப்பா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் சார்ந்த எல்லா பிளேயர்ஸுமே வியூஸ் பாக்குறவங்களும் சரி, லைவ்ஸ் பாக்குறவங்களும் சரி, இங்க பிளேயர்ஸ் வாட்ச் பண்றவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த இன்னிங்ஸ் மறக்க மாட்டாங்க. TAMIL
எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா ப்ரோ.
கேப்ல பிளேஸ் பண்ணிட்டாரு. மேல ஆள் இல்ல, அவங்க டீம் பக்கமா உருண்டே ஓடிருச்சு. ஃப்ரெண்ட்ஸோட தேவையில்ல பட்டோனே தெரிஞ்சிருச்சு இது பவுண்டரி அப்படின்னு. ஆறு ஆறு டாட் நாலு அப்படின்னு இந்த ஓவர் கிட்டத்தட்ட பதினாறு ரன் கிட்ட வந்துருச்சு இப்பவே. ஷாட் லாங் ஆஃப்ல stand and deliver, massive hit. இதுக்கு முன்னாடி போனதை விட இது அந்த பில்டிங்கே தாண்டி போயிருச்சுன்னு சொல்லலாம். What a man TAMIL. இங்க எந்த பாலையும் நான் ஸ்ட்ரைக்கருக்கு விட்டே கொடுக்கல. எல்லா பாலையும் அவரே சந்திச்சு பத்து பாலுக்கு இருபத்தி ஒன்பது ரன்ல இருக்காரு. சாரி, பதினோரு பாலுக்கு முப்பத்தி அஞ்சுல இருக்காரு.
வினோத் அண்ணன் சொல்ற மாதிரி சொன்னா தொலை தூரம் அடிக்கப்பட்ட பந்து தொலைந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மேட்ச்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு பந்து ரோட்டை தாண்டி போயிருச்சு. நான் ஹியூஜ்
ஸோ முரளி மேச்சேரி என்னங்க அடி இது அப்படின்னு சொல்லிருக்கீங்க. கண்டிப்பா TAMIL அவர் அடிக்கிறது அடி மாதிரி இல்ல, இடி மாதிரி இருக்குது.
எங்கும் TAMIL எதிலும் TAMIL அடிச்சால் ஆறு தான் TAMIL அப்படின்னு அடிச்சுக்கிறாரு.
நல்ல பிக்கு, what hit அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மரத்தெல்லாம் தாண்டி போயிருச்சு, எங்கேயோ போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். டீப் மிட் விக்கெட்ல எனக்கு தெரிஞ்ச அஞ்சாவது ஆறு நினைக்கிறேன். கேமராலே கவர் பண்ண முடியாத தூரத்துக்கு போயிருக்கு. TAMIL you rocking.
அவர் ஜெர்சில தான் இருக்குது நம்பர் ஜீரோ, ஆனா அவர் தாங்க இந்த மேட்சுக்கு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். சூப்பரா அடிக்கிறாரு.
கண்டிப்பா
அதே மாதிரி கூமாப்பட்டி ஸ்டைல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏங்க செமிஃபைனல் மேட்ச் நடக்குதுங்க, காளையார் கோயில் கிரவுண்டுக்கு வாங்க, இங்க TAMIL தாங்க ஹீரோங்க அப்படிங்கிற மாதிரி அடிச்சுக்கிறாரு.
நல்ல ஷாட் ஆப்ஷன்ஸ்ல ஒரு ரைட்டி பேட்ஸ்மேன் எனக்கு தெரிஞ்ச ஆப்ஷன்ஸ்ல அடிக்கிற முதல் ஆறு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இல்ல ரெண்டாவது ஆறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு பேட்ஸ்மேன் ஆடி இருக்காருன்னு நினைக்கிறேன். குவாலிட்டியான ஹிட் உண்மையாவே இது.
இந்த ஓவர்ல முதல் நாலு பாலுக்கு வெறும் மூணு ரன் மட்டும் கன்சீட் பண்ணி நல்லா போட்டுக்கிட்டு இருந்த பவுலர் ஸ்டாலின் அவரை தமிழ் சார்ஜ் பண்ணிருக்காருன்னு சொல்லலாம்.
விஎஸ் விஷால் அப்படிங்கிற கமெண்ட் போட்டிருக்காரு. வீடியோ பாஸா
நல்ல ஷாட் வாட்ட முட்டு அங்க ஃபீல்டர் ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி அது. Yes, boundary. So bat up please batsman Tamil. நீங்க ஃபிஃப்டி கிராஸ் பண்ணிருக்கீங்க. பதினெட்டு பாலுக்கு ஐம்பத்தி ரெண்டு run. Bat up please. Deserved batting bro. போன மேட்ச்ல நபி அண்ணன் ஒரு ஃபிஃப்டி பதிவு பண்ணாரு. இப்போ அவர் பதிமூணு பாலுக்கு ஃபிஃப்டி கிராஸ் பண்ணாரு. நீங்க பதினெட்டு பாலுக்கு ஃபிஃப்டி கிராஸ் பண்ணிருக்கீங்க. ஒரே டீமை சார்ந்த ரெண்டு பிளேயர் அடுத்தடுத்த மேட்ச்ல ஃபிஃப்டி கிராஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்க டீம் வலுவான நிலையில இருக்குன்னு அர்த்தம். மெயின்டைன் பண்ணுங்க.
ஹைலைட்ஸ் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுக்கிறீங்க. கண்டிப்பா நாளை டேவ்லேருந்தே வந்துரும் ப்ரோ. ஃபுல்லாவே இங்க ஷூட் பண்ணிக்கிட்டு ஸோ போய் ரெஸ்ட் எடுக்கிறது மட்டும் தான் டைம் இருக்கு. அதனால எடிட் பண்ணி முடிக்க முடியல. கண்டிப்பா நாளை டேவ்லேருந்தே வந்துரும். நேற்றுக்கே ரெண்டு வீடியோ போட்டோம். ஸோ ஹைலைட் ரெண்டு கிரவுண்ட்லையும் நடந்த மேட்ச் ஆடுகளம் கிரிக்கெட் யூடியூப் சேனலையும் Jack Jack T N forty five Jack Jack T N forty five ரெண்டு யூடியூப் சேனலையுமே கலந்து வரும். ஸோ ஒரு மேட்ச் நீங்க இதில் பார்த்தா ஒரு மேட்ச் அதில் ரெண்டையும் கம்பைனா பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு புரியும்.
நாலு ஓவர் முடிவுக்கு ஐம்பத்தி ஒன்பது நோ விக்கெட்.
முரளி மேச்சேரி.
லாஸ்ட் நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் ஆட்டம் இழந்து வெளியே போக வேண்டிய தருணம். நீங்க இன்னொரு டைம் பேட்டப் பண்ணலாம் batsman Tamil, please bat up. சரியான இன்னிங்ஸ். செமி ஃபைனல்ல ஒரு ஃபிஃப்டி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு அப்ளாஸ் கொடுங்க கண்டிப்பா அந்த பேட்ஸ்மேன் எல்லாருமே.
ஸோ இவ்வளவு தூரம்.